கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. மேலும் இரு தினங்களுக்கு கனமழை இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ள நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் தொடர்ந்து வலியுறுத்தல். இந்திய பெருங்கடல் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வரும் 19ஆம் தேதி வரை தென் மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்து இருந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்போது குமரி மாவட்டத்தில் மழை நீடித்து வருகிறது. இதனால் அணைகள் மெதுவாக நிறைந்து வருகிறது. மேலும் கோடைக்காலத்தில் அணைகள் வறண்டு இருந்ததால் முழுமையான கொள்ளளவு எட்டப்படாதால் மழை பாதிப்பு அச்சம் இல்லாமல் உள்ளது. இருப்பினும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆற்று ஓரம் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், கடற்கரைகளுக்கு செல்லக்கூடாது, நீர்நிலைகளில் செல்ல கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோன்று தற்போது மழை உள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சாலைகளில் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் குடை பிடித்தபடியே செல்வதால் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளும் சிரமம் அடைந்துள்ளனர். இந்த மழையானது நாகர்கோவில் சுற்றுவட்டார பகுதி மற்றும் கன்னியாகுமரி, மயிலாடி, கொட்டாரம், பூதப்பாண்டி, ஆரல்வாய்மொழி, அதேபோன்று தக்கலை, மார்த்தாண்டம் உள்ளிட்ட மலைப்பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. இதனால் கோடையின் தாக்கம் குறைந்து குளிர்ந்த சீதோஷண நிலை மாவட்டம் முழுவதும் நிலவுகிறது.
அங்கே சூடாயிருவாரா?
நல்ல மழை. இல்ல.